மத்திய அரசு சுயமாக நியமன எம்எல்ஏக்கள் நியமனம், அதிருப்தியோ வருத்தமோ இல்லை என்பதா? முதல்வர் ரங்கசாமிக்கு மக்கள் நீதிமன்றம் சந்திரமோகன் கண்டனம். இது தொடர்பாக மக்கள் நீதிமன்றம் புதுச்சேரி மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: முதல்வர் ரங்கசாமி எப்போதும் தனக்கு முதல்வர் நாற்காலி ஒன்று போதும் என்று சுயநல அதிகார கொள்கையை மட்டுமே கொண்டு செயல்பட்டு வருகின்றார். நீண்ட நாள் புதுச்சேரியின் முதல்வராக இருந்தோம் என்பதை விட புதுச்சேரியை வளர்ச்சி பாதையில் நீண்ட தூரத்திற்கு அழைத்துச் சென்றோம் என்ற பெயரே எந்த முதல்வருக்கும் சிறப்பானதாக இருக்கும். ஆனால் முதல்வர் ரங்கசாமி ஆட்சி காலத்தில் மாநிலத்தில் வளர்ச்சி என்பதே இல்லை. அரசு நிறுவனங்கள் அனைத்தும் மூடப்பட்டு தொழிலாளர்கள் வேலையை இழந்து உள்ளனர். அதுபோல் புதிய தொழிற்சாலைகள் கொண்டு வரப்படாததால் படித்த மண்ணின் மைந்தர்களுக்கு புதுச்சேரியில் வேலை கிடைப்பது இல்லை. இதனால் வெளி மாநிலங்களுக்கு வேலை தேடி செல்லும் அவல நிலை நீடித்துக் கொண்டே உள்ளது. அதுபோல் படிக்கும் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குவதாக அறிவித்துவிட்டு அவர்கள் படித்து முடித்து வெளியே வரும்போதே வழங்கப்படுகிறது. அதே சமயம் ஆண்டுதோறும் துவக்கத்திலேயே கட்டணத்தை செலுத்த வேண்டும் என கல்லூரிகள் வலியுறுத்துவதால் பெற்றோர்கள் கடனை வாங்கி படிக்க வைக்கின்றனர். இறுதியில் கிடைக்கும் கல்வி கட்டணம் மாணவர்கள் கல்லூரிகளில் செலுத்தும் கட்டணத்தில் நான்கில் ஒரு பகுதி கூட கிடைப்பதில்லை. இதனால் தொழிற்கல்லூரிகளை படித்து முடித்து கடன்காரர்களாகவே வெளியே வருகின்றனர். இதுதான் முதல்வர் ரங்கசாமி ஆட்சியின் உண்மை நிலை. அந்த வகையில் காங்கிரஸில் முதல்வர் பதவி பறிக்கப்பட்டதால் தனி கட்சியை ஆரம்பித்தார். அப்போது மாநில அந்தஸ்து பெறுவதே தனது கட்சியின் முதல் நோக்கம், கொள்கை என்றெல்லாம் கூறி ஆட்சியை பிடித்து முதல்வர் நாற்காலியில் அமர்ந்தவுடன் மாநில அந்தஸ்து கொள்கையை மறந்து விடுகின்றார். மாநில அந்தஸ்து கொள்கைப்படி நியமன எம்எல்ஏக்கள் நியமனம் செய்யும் அதிகாரம் புதுச்சேரி அரசுக்குத்தான் இருக்க வேண்டும். அதாவது மக்களால் தேர்வு செய்யப்படும் முதல்வர் பரிந்துரைப்பவர்கள் மட்டுமே நியமன எம்எல்ஏக்களாக சட்டசபைக்குள் நுழையும் உரிமை பெற்றவர்களாக இருக்க வேண்டும். மத்திய அரசோ மத்திய அரசால் நியமிக்கப்படும் துணைநிலை ஆளுநர்களோ நியமன எம்எல்ஏக்களை நியமனம் செய்து கொள்ளக்கூடாது. ஆனால் தற்போதைய மத்தியில் ஆளும் அகோர அதிகார பசி கொண்ட பாஜக அரசு புதுச்சேரியை ஆளும் முதல்வர் ரங்கசாமியிடம் எந்தவித கருத்தும் கேட்காமல் ஆட்சி தொடக்கத்தில் தானாகவே மூன்று நியமன எம்எல்ஏக்களை நியமித்துக் கொண்டது. மேலும் தற்போது அவர்களையும் எந்த காரணமும் சொல்லாமல் நீக்கிவிட்டு வேறு மூன்று பேரை நியமன எம்எல்ஏக்களாக நியமித்துள்ளது. மத்திய அரசின் இந்த செயலுக்கு மாநில அந்தஸ்து தான் தனது கொள்கை என்று கூறும் முதல்வர் ரங்கசாமி கடும் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். ஆனால் முதல்வர் பதவிதான் தனது ஒரே கொள்கை என்று உள்ளதால் மத்திய அரசு நியமன எம்எல்ஏக்களை நீக்கி புதியதாக நியமித்துக் கொள்வதில் தனக்கு அதிருப்தியோ வருத்தமோ இல்லை என்று ரங்கசாமி கூறுகின்றார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மேலும் முதல்வர் ரங்கசாமி உடனடியாக மாநில அரசுடன் ஆலோசித்துதான் நியமன எம்எல்ஏக்களை நியமிக்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு கடிதம் எழுதி எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். இல்லையெனில் முதல்வர் ரங்கசாமிக்கு முதல்வர் நாற்காலி ஒன்றே சுயநல கொள்கை என்பதை மக்களிடம் விளக்கமாக மக்கள் நீதிமன்றம் எடுத்து சொல்லும். இவ்வாறு அவர் கூறியுள்ளார்.
அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். கடந்த நடந்து முடிந்த நான் புதுச்சேரி சட்டமன்ற தேர்தலில் நாம் ஒரு சரியான வியூகத்தை அமைத்து செயல்பட்டாலும் ஆண்ட ஆளுகின்ற கட்சியான காங்கிரஸ், என்ஆர் காங்கிரஸ், பாஜக ஆகியோர் நம் உழைப்பை எல்லாம் பணத்தால் விலை கொடுத்து வாங்கிவிட்டார்கள். நமக்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு புதுச்சேரியிலே பத்திரிகையாளர் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் மிகப்பெரிய எழுச்சி இருந்தது. அந்த எழுச்சி தவறவிட்டதற்கான சில காரணங்கள் நம்மோடு நம் தொண்டர்கள் சிலர் தேர்தல் நேரத்திலே சரியாக செயல்படாதது ஒரு காரணம். இருந்தாலும் கடந்த தேர்தலில் நடைபெற்ற அனுபவங்களை பாடமாக கொண்டு நாம் வரும் தேர்தலிலே, உள்ளாட்சி தேர்தலிலே சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நம் அனைவருக்கும் தலைவர் அவர்கள் ஆக்கமும் ஊக்கமும் அளித்து வருங்காலங்களில் எப்படி செயல்பட வேண்டும் என்கின்ற நமக்கு கூறுகின்ற அறிவுரையை கூர்ந்து கவனித்து செயல்பட வேண்டும்படியும், நமக்குள் இருக்கின்ற கருத்து மாச்சரிய மா வேற்றுமைகளை மறந்து தலைவரின் கட்டளையை ஏற்று தலைவர் வழி ஒன்றே நமது என்று முடிவெடுப்போம், சபதமெடுப்போம் என்று கூறி நன்றி சொல்கிறேன். வணக்கம். ஆ அடுத்ததாக.